நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் தற்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்வையிடுகிறார். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வினீஷ் இருக்கிறார். வினீஷ், கூடுதல் விவரம் என்ன?
கரூரில் நேற்று முன்தினம் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயனுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலின் காரணமாக தற்போது வரை நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் அடிப்படையில் பிரதமர் மோடியினுடைய அறிவுறுத்தலின் பேரில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தற்பொழுது தமிழகம் வந்திருக்கிறார். ஒரு நாள் பயணமாக தமிழகம் வந்திருக்கக்கூடிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தற்பொழுது இந்த கரூரில் வேலுச்சாமி புரத்தில் நடைபெற்ற அந்த சம்பவ இடத்திலே நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அவருடன் மத்திய இணையமைச்சர் எல்முருகனும் இருக்கிறார். காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் நேரடியாக சம்பவ இடத்தில் நேரடியாக சென்று நடந்த சம்பவத்தை விளக்கி வருகிறார்கள். அதையும் நிர்மலா சீதாராமன் பல கேள்விகளோடு அங்கிருக்கக்கூடிய மக்களையும் சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு நிகழ்ச்சியை முடித்த பின்னர் அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சென்று அங்கு